Mahanadhi சீரியல்ல இன்னைய எபிசோட்ல நம்ம கங்கா குமரன் கிட்ட புலம்பு புலம்புன்னு புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. குமரன் எதுக்காக அஞ்சாவது மாசத்திலேயே வளையகாப்பு பண்ணணும்னு அடம் பிடிக்கிற, அவங்க சொல்ற மாதிரி ஏழாவது மாசத்திலேயே வச்சுக்கலாமே அப்படின்னு கேட்டதுதான் ஒரே கேள்வி. பொறாமையில அப்படியே பொங்கி எழுவுறாங்க நம்ம கங்கா. ஸோ காவேரிக்கு வந்து அவங்க வீட்டுக்காரர் அதை பண்றாரு இதை பண்றாரு, அவங்களோட சேர்ந்து வளையகாப்பு வச்சோம்னா நம்ம டம்மியா தெரியும் அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா புலம்பி தள்ளுறாங்க இந்த கங்கா. இதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது அங்கே காவேரி வராங்க. காவேரி வந்த உடனே அவங்க பாட்டி அவங்க கழுத்தில் இருக்கிற செயினை பார்த்துட்டு இது என்னடி செயின் புதுசாக இருக்குது அப்படின்னு கேட்டது தான், அவரு தான் எனக்கு வாங்கி கொடுத்தாரு, முருகன் டாலர் போட்டது முன்னாடியே எனக்காக வாங்கி வச்சிருந்தாரு, அதை இப்பதான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கேயே கங்காவும் இருக்கிறதுனால என்ன, மறுபடியும் நம்ம கங்காவுக்கு கொஞ்சம் பொறாமை, ஆனா அதை வெளிக்காட்டிக்க முடியல. இந்த பக்கம் கடையில வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கங்கா கிட்ட மறுபடியும் குமரன் பேசுறாப்ல. அப்ப கங்கா வேணும்னே வந்து பாத்தீங்கன்னா பாத்தீங்களா அவரு அவங்க மனைவிக்காக செயின் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நான் உனக்கு வாங்கி கொடுக்குறேன், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு இடுப்புக்கு ஒட்டியானம் போட்டுக்கணும் தங்கத்திலேயே அப்படின்னு ஆசை அப்படின்னு சொன்னதுதான் நம்ம குமரன் என்ன செய்யறதுன்னே தெரியாம முழிக்கிறாப்புல. உங்களாலாம் முடியாதுன்னு எனக்கு தெரியும், அது என்னோட ஆசை தான், அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா ஃபோன் பேச போயிடுறாங்க. ஆனால் குமரன் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாப்புல. இதுக்கப்புறம் குமரன் என்ன செய்ய போறாப்புல அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.